சொல்லணும்னா, ஆஹ் இதுக்கு முன்னாடி நம்ம துணைத் தலைவர் சொன்ன மாதிரி அநீதி நடந்த நடந்துட்டு இருந்த இடத்துல இருந்து நமக்கெல்லாம் ஒரு பெரிய மகாராஜ் உருவாகி அவர் வழியில தஞ்சாவூர்ல வந்து மாலிக் கபூர் என்ற ஒரு இஸ்லாமிய மன்னன் வந்து படையெடுத்து கோயில்களை அழிக்க தொடங்குறப்ப நம்ம சிவாஜி மகாராஜ் வந்து ஏகோஜி என்கின்ற அரசரை தஞ்சைக்கு அனுப்பி கோயில்கள் எல்லாத்தையும் பராமரிக்கணும்னு சொல்லி அனுப்புனப்ப அவர்களோட படை தளபதிகளாக அவரோட படையிலே நம்ம வந்தோம், தஞ்சாவூருக்கு வந்தோம். ஏகோஜி மகாராஜ் அவர்கள் இங்கே வந்ததுக்கு அப்புறம் அந்த இஸ்லாமிய தாக்குதல்கள் அனைத்தும் குறைந்து பெரிய கோயில் ஒரு கோயிலாக இருந்ததுக்கு முன்னாடி இரண்டு கோபுரங்கள் கட்டி மேலும் பெரிய கோயிலை அழகுபடுத்தி ஒரு நல்ல ஒரு சாம்ராஜ்யத்தை உண்டாக்கி வைத்திருந்த அந்த வழியிலே வந்த இளவரசர் மிஸ்டர் பாபாஜி போன்ஸ்லே அவர்கள். மேலும் பல பல ஆண்டுகளாக நாம வந்து ஒரு காலத்துல தர்பாருக்கு போய்கிட்டு இருந்தோம், இவங்களோட தொடர்புல தான் இருந்துட்டு இருந்தோம். இடையில வேற சில காரணங்களால அதை தொடர முடியாம போயிடுச்சு. அதை இப்ப தொடர்ந்து கொண்டு வந்திருக்கோம். அதனால நம்மளோட ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்றப்ப கண்டிப்பாக நம்ம சிவாஜி மகாராஜோட தொடர்பையும் நம்ம சொல்லி தான் நம்ம எதா இருந்தாலும் பண்ணணும். அதனாலதான் நம்ம சமுதாய ஒரு நிகழ்ச்சிக்கு ஐயா அவர்களை கூப்பிட்டுருக்கோம். ஐயா வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூரை சுத்தி எண்பத்தெட்டு கோயில்களை பராமரிச்சுட்டு இருக்காரு, இன்க்ளூடிங் தஞ்சை பெரிய கோயில். மிக அற்புதமாக மிக அருமையாக பராமரித்து வருகிறார். சாய்ந்த கோபுரங்கள் எல்லாம் வந்து அதிசயம் சொல்லிட்டு இருக்கிற காலத்துல இன்னைக்கும் நேரா நின்றுட்டு இருக்கிற பெரிய கோயில இன்னமும் தலை நிறுத்தி நிறுத்தி வச்சிட்டு இருக்காரு நம்ம ஐயா பாபாஜி போன்ஸ்லே அவர்கள். மேலும் கோயில்கள் தூய்மை, ஐராதீஸ்வரர் கோயில், அந்த கோயிலை பத்தி சொல்லணும்னா அது இன்னும் பெரிய சாப்டர். அது அது வந்து பல பல ஆர்கியாலஜிக்கல் சர்வேல இருக்கிறவங்க எல்லாம் வந்து இன்னைக்கும் வந்து அதை பல விஷயங்களை தோண்டி தோண்டி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த கோயிலையும் ரொம்ப சிறப்பான முறையில நிர்வகிச்சு வந்துட்டு இருக்காரு. இந்து தர்மத்துக்கு மெயினான விஷயமே நம்ம கோயில் தான். அந்த கோயிலை அதுவும் தஞ்சாவூர்ல உலகத்திலிருந்து எங்கெங்கயோ வர்றவங்க எல்லாம் வந்து இந்த கோயில்களை தேடி வர கோயில்கள் எல்லாருமே நம்ம ஐயா ஓட மேற்பார்வையில தான் இருக்கின்றது ரொம்ப மிக பெருமையான விஷயம். மேலும் பல நல்ல விஷயங்கள் பண்றாரு. வெளியில சொல்லிக்க சொல்லிக்காத ஒரு ரொம்ப எளிய மனிதர். சேவை மட்டும்னா சேவை மட்டும் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆளு, சேவையை விளம்பரப்படுத்தக்கூடிய நபர் கிடையாது. இன்னைக்கு நம்ம பிரின்ஸ் சொல்லுவோம், இந்த டெமோக்ராட்டிக் செட்டப்னால அந்த பிரின்ஸ்ன்ற விஷயத்த வந்து நான் வந்து பகிரங்கமா சொல்ல முடியாது. அதனால வந்து பேலஸ் ட்ரஸ்டி, அரண்மனை அருங்காவலர் அப்படின்னு சொல்லி தான் நம்ம அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறோம். இப்ப வந்து அவரை வந்து கூப்பிட்டதுல பெருமிக்க மகிழ்ச்சி. இப்போது வந்து அவரு உங்கள்கிட்ட உரை உரையாற்றுவாரு. மேலும் அவருக்காக ஒரு விஷயம் சொல்றேன். ஜெய் சிவாஜி மகாராஜ், ஜெய் பவானி.